கீழே கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தினுள் அமைந்திருக்கும் எழுத்துக்களின் தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க. முதல் வரிசையில பாருங்க, ஒரு எழுத்து விடுபட்டிருக்கு. இரண்டாவது வரிசையில எல்லா எழுத்துக்களுமே கொடுக்கப்பட்டிருக்கா? இப்போ இங்க கொடுக்கப்பட்ட எழுத்துக்களான J, W, M இதற்குரிய எண்களை எழுதுங்க. J குரிய எண் 10, W குரிய எண் 23, M குரிய எண் 13. இந்த 10ஓட 13 கூட்டுங்க, W குரிய எண்ணான 23 கிடைக்குதா? இதே அமைப்பை இங்க பயன்படுத்தலாம். E குரிய எண் 5, I குரிய எண் 9. இதை கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 14. இப்ப 14க்குரிய எழுத்து N. இப்ப சரியான விடை N. முதல் செங்குத்து வரிசை பாருங்க. Aல இருந்து Z வரைக்குமான எண்களை நம்ம ரிவர்ஸ்ல கொடுத்திருக்கோம். B குரிய எண் 25, V குரிய எண் 5, இதை கூட்டினா 30. இதே அமைப்பை இரண்டாவது செங்குத்து வரிசைக்கும் பயன்படுத்துவோம். I குரிய எண் 18, கடைசியா நமக்கு 20ன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப 18ஓட 2 கூட்டினா 20 கிடைக்குமா? இப்ப 2க்குரிய எழுத்து Y. இப்ப இங்க சரியான பதில் Y. முதல் வரிசையில W, Y, B, F இருக்கா? Wல இருந்து Y 2 கட்டங்கள் நகர்ந்தா கிடைக்குது. Yல இருந்து B 3 கட்டங்கள் நகர்ந்தா கிடைக்குது. Bல இருந்து F 4 கட்டங்கள் நகர்ந்தா கிடைக்குதா? இதே போன்றதொரு அமைப்பை இரண்டாவது வரிசைக்கு முயற்சி செய்வோம். Yல இருந்து 2 கட்டங்கள் நகர்ந்தா A, Aல இருந்து 3 கட்டங்கள் நகர்ந்தா D, Dல இருந்து 4 கட்டங்கள் நகர்ந்தா H. அப்ப இங்க விடுபட்ட எழுத்து A. முதல் செங்குத்து வரிசை பாருங்க. ஐக்குரிய எண் 9, எம்முக்குரிய எண் 13, இதை கூட்டினா 22, 22க்குரிய எழுத்து V. இதே அமைப்பை இரண்டாவது வரிக்கும் பயன்படுத்தலாம். C குரிய எண் 3, பிக்குரிய எண் 16, கூட்டினா கிடைக்கக்கூடிய விடை 19, அதற்குரிய எழுத்து எஸ். இதே அமைப்பு மூன்றாவது வரிக்கு பயன்படுத்தினோம் அப்படின்னா டிக்குரிய எண் 20, எஃப்க்குரிய எண் 6, இதை கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 26, அதற்குரிய எழுத்து Z. இப்ப சரியான பதில் Z. இப்ப முதல் வரிசை பாருங்க. 3ல இருந்து கடைசி எண் 9, இதை பெருக்கினா 27, நடுவுல இருக்கக்கூடிய எண் கிடைக்குதா? அதே போல C D E தொடர்ந்து கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு தான் அடுத்த வரிக்கும் இருக்கான்னு பார்க்கலாம். 7 3 21. எழுத்துக்கள் பார்க்கலாம். 2 எழுத்துக்கள் தாண்டி வந்தா கிடைச்சிருக்கு. இதே அமைப்பு தான் மூன்றாவது வரிசைக்கும் பயன்படுத்த போறோம். 4 7, இதை பெருக்கினா 28. அதே போல எழுத்துக்கள் டி, அடுத்த எழுத்து மிஸ் ஆயிருக்கு, அடுத்த எழுத்து ஜேன்னு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம முதல் வரிசைக்கு ஒரு எழுத்து நகர்ந்தோம், இரண்டாவது வரிசைக்கு 2 எழுத்துக்கள் நகர்ந்தோம். இங்க 3 எழுத்துக்கள் நகர்ந்து பாருங்க. டில இருந்து 3 எழுத்துக்கள் நகர்ந்தா ஜி, ஜில இருந்து 3 எழுத்துக்கள் நகர்ந்தா ஜே. இப்ப இங்க விடுபட்ட எழுத்துக்கள் மற்றும் எண் 28 ஜி. முதல் வரிசை பாருங்க. M 2 P, J 4 O, H dash Q. இது போல ஒரு அமைப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப பாருங்க, எம் அப்படிங்கிற எழுத்துல இருந்து 2 எழுத்துக்கள் தாண்டி வந்தா பிங்கிற எழுத்து கிடைக்குமா? இதே போல ஜேங்கிற எழுத்துல இருந்து 4 எழுத்துக்கள் தாண்டி வந்து பாருங்க, ஓ கிடைக்குதா? இதே போல ஹெச்ல இருந்து எவ்வளவு எழுத்துக்கள் நகர்ந்து வந்தா கியூ கிடைக்கும்னு பாருங்க, 8. அப்படின்னா இந்த இடத்துல விடுபட்ட எண் 8. முதல் வரிசை 15 10 இ, இரண்டாவது வரிசை 6 3 சி, மூன்றாவது வரிசை 21 13 டேஷ். இப்போ முதல் வரிசையில 15ல இருந்து 10 கழிங்க, 5 கிடைக்குமா? இந்த 5க்குரிய எழுத்து எதுன்னு பாருங்க, இ. இதே அமைப்பு தான் இரண்டாவது வரிசையிலையும் இருக்கான்னு செக் பண்ணுங்க. 6ல இருந்து 3 கழிச்சோம்னா 3, மூன்றாவது எண்ணிற்குரிய எழுத்து சி. அப்ப இதே அமைப்பை அடுத்த வரிக்கும் பயன்படுத்துங்க. 21ல இருந்து 13 கழிச்சோம்னா 8, 8க்குரிய எழுத்து ஹெச். அப்படின்னா விடுபட்ட எழுத்து ஹெச்.
36 2 I, 16 8 Y, 69 3 அடுத்த இடம் விடுபட்டுள்ளது. இங்க எழுத்துக்களுக்கு வலமிருந்து இடமா 1 2 3 நாம கொடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, 36 2ஆல வகுத்து பாருங்க, 18 கிடைக்குமா? 18க்குரிய எழுத்து ஐ. இப்போ இதே அமைப்பை இரண்டாவது வரிசைக்கு பயன்படுத்துவோம். 16 8ஆல வகுத்தா 2, 2க்குரிய எழுத்து ஒய். அப்ப இதே அமைப்பை மூன்றாவது வரிசைக்கு பயன்படுத்துவோம். 69 3ஆல வகுத்தா 23, 23க்குரிய எழுத்து டி. அப்ப இங்க விடுபட்ட எழுத்து டி. முதல் வரிசை W Q K dash, இரண்டாவது வரிசை 8 20 32 44. இப்ப இங்க டபிள்யூக்கு நேரா சிறிய எண் இருக்கிறதுனால நாம ஏபிசிடிக்கு எண்கள் வலமிருந்து இடமா கொடுத்துக்கலாம். அப்ப டபிள்யூக்குரிய எண் 4, அதை இரண்டால பெருக்கினா 8. கியூவுக்குரிய எண் 10, அதை இரண்டால பெருக்கினா 20. கேவுக்குரிய எண் 16, அதை இரண்டால பெருக்குங்க 32. மற்ற எண்கள் எல்லாமே இரண்டால பெருக்கி உருவாக்கினோமா? அதனால இங்க விடையா கொடுத்த இந்த 44 இரண்டால வகுத்துருங்க, 22. அப்ப 22க்குரிய எழுத்து இ. அப்படின்னா சரியான பதில் இ. ஒரு வட்டத்தை 6 பகுதிகளா பிரிச்சு எழுத்துக்கள் குறிச்சிருக்காங்க. முதல்ல எம், அதற்கு எதிராக வரக்கூடிய இ, இந்த இரண்டு எழுத்துக்களுக்குரிய எண்ணை கூட்டி பாருங்க, 18 கிடைக்குதா? இதே போல கேவுக்குரிய எண்ணையும் அதற்கு எதிராக வரக்கூடிய ஜிக்குரிய எண்ணையும் கூட்டுங்க, 18 கிடைக்குதா? இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்தலாம். என் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்டம் தான் விடுபட்டிருக்கு. இப்ப எண்ணுக்குரிய எழுத்து 14, நமக்கு விடை 18 கிடைக்கணும். அப்படின்னா கூட்ட வேண்டிய எண் 4. அப்படின்னா 4க்குரிய எழுத்து என்னன்னு பாருங்க, டி. எனவே விடுபட்ட எழுத்து டி. ஆல்பபெட்ஸுக்கு 1 2 3ன்னு நம்பர் கொடுத்துக்கலாம். ஒய்க்குரிய எண் 25, ஓக்குரிய எண் 15, ஜேக்குரிய எண் 10. இப்போ இந்த 25ல இருந்து 15 கழிச்சா 10 கிடைக்குமா?
இதே அமைப்பை அடுத்ததுக்கும் பயன்படுத்தலாம். எல்லுக்குரிய எண் 12, ஹெச்சுக்குரிய எண் 8, டிக்குரிய எண் 4. 12ல 8 கழிச்சா 4 கிடைக்குமா? இத விடுபட்டதுக்கும் பயன்படுத்தலாம். டிக்குரிய எண் 20, எஃப்க்குரிய எண் 6. இத கழிச்சா 14 கிடைக்கும். அப்ப 14க்குரிய எழுத்து என். எனவே விடுபட்ட எழுத்து என். முதல் வரிசை. இப்ப எழுத்துக்கள் மட்டும் பாருங்க. ஏ கடுத்து சி, சி கடுத்து இ, இரண்டு இரண்டு எழுத்துக்கள் கடந்து வந்திருக்கா? இதே போல எண்கள் பாருங்க. 2 4 6, இரண்டு இரண்டு எண்கள் நகர்ந்து கிடைச்சிருக்கு. இதே அமைப்பு தான் கடைசி வரைக்கும் பயன்படுத்தி இருக்காங்களான்னு பார்ப்போம். சி இ ஜி, இரண்டு இரண்டு எழுத்துக்கள் நகர்ந்தா கிடைக்குதா? எண்களை பாருங்க. 5 7 9, இரண்டு இரண்டு எண்களை கூட்டினா கிடைச்சிருக்கு. இதே அமைப்பை இரண்டாவது வரிசைக்கும் பயன்படுத்துவோம். பி, இதுல இருந்து 2 எழுத்துக்கள் நகர்ந்து பார்த்தா டி, டில இருந்து 2 எழுத்துக்கள் நகர்ந்து பார்த்தா எஃப். இதே போல எண்களுக்கு பாருங்க. 3 5 7, இரண்டு இரண்டு எண்களை கூட்டினா கிடைச்சிருக்கு. எனவே விடுபட்ட எண் எழுத்து டி 5. முதல் செங்குத்து வரிசை எடுத்துக்கோங்க. F D A. எஃப்ல இருந்து டி வரணும்னா 2 எழுத்துக்கள் பின்னோக்கி நகர்றோம். டில இருந்து ஏ கிடைக்க 3 எழுத்துக்கள் பின்னோக்கி நகரலாம். இதே அமைப்பு தான் அடுத்த வரைக்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளதா அப்படின்னு சோதிக்கலாம். ஏ எக்ஸ் டி. ஏல இருந்து 3 எழுத்துக்கள் பின்னோக்கி நகருங்க, எக்ஸ் கிடைக்கும். எக்ஸ்ல இருந்து 4 எழுத்துக்கள் பின்னோக்கி நகர்ந்தா டி கிடைக்கும். இதே அமைப்பை விடுபட்ட வரிசைக்கும் பயன்படுத்தலாம். டில இருந்து பி கிடைக்கணும்னா 4 எழுத்துக்கள் பின்னோக்கி நகரணுமா? அப்படின்னா அடுத்து நாம நகர வேண்டியது 5 எழுத்துக்கள் பின்னோக்கி. பில இருந்து 5 எழுத்துக்கள் பின்னோக்கி நகர்ந்தா கிடைக்கக்கூடியது கே. எனவே விடுபட்ட எழுத்து கே. இந்த கட்டங்கள் பாருங்க. முதல் கட்டத்துல எண்களை எடுத்துக்கலாம். அங்க கொடுக்கப்பட்ட எழுத்துக்கும் நிகரான எண்ணை எழுதிக்கலாம். இப்ப பி குரிய எண் 2, கூட்டிக்கோங்க 27. இதே போல 5 1 8 எம், எம்முக்குரிய எண் 13, இதையும் கூட்டுங்க 27. இதே போல 8 7 4 ஹெச்சுக்குரிய எண்ணான 8ஓட சேர்த்து கூட்டும் பொழுது 27. அப்ப இங்க அனைத்து எண்கள் மற்றும் எழுத்துக்குரிய எண்ணோடு சேர்த்து கூட்டும் பொழுது 27 கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்கு. இதே அமைப்பை விடுபட்ட கட்டத்துக்கும் பயன்படுத்துங்க. 13 4 9 இதை கூட்டுங்க 26 வரும். அப்படின்னா இங்க விடுபட்ட இடத்துல எழுத வேண்டிய எண் 1, 1க்குரிய எழுத்து ஏ. எனவே விடுபட்ட எழுத்து ஏ.
இங்க ஆல்பபெட்ஸுக்கு 1 2 3 ரிவர்ஸ்ல கொடுத்திருக்கோம். இந்த கட்டங்கள் பாருங்க. முதல் கட்டத்துல அனைத்து எண்கள் மற்றும் எழுத்துக்கு நிகரான எண்ணையும் சேர்த்து கூட்டி பாருங்க. விடை 34. இதே போல எண்கள் மற்றும் எழுத்துக்கு நிகரான எண்ணையும் சேர்த்து கூட்டி பாருங்க, 34. இதே போல பி இருக்கக்கூடிய கட்டத்திலையும் எல்லா எண்கள் மற்றும் எழுத்துக்களுக்கு நிகரான எண்ணோடு சேர்த்து கூட்டும் பொழுது 34. அப்ப இங்க கூட்டுத்தொகை 34 வர மாதிரி எழுதிடலாம். இந்த விடுபட்ட கட்டத்துல பாருங்க, எண்களை கூட்டினோம்னா 18. நமக்கு விடை 34 கிடைக்கணுமா? அப்படின்னா கூட்ட வேண்டிய எண் 16. 16க்கு நிகரான எழுத்து கே. எனவே விடுபட்ட எழுத்து கே.